எப்போ என்ன டேஸ்ட்! கொஞ்சம் தாயான்ட்ட, நானும் எப்படி இருக்குன்னு தின்னு பாக்கேன். ஆமா, உடனே வாயை பொளந்துட்டு வந்துருவா. உனக்கு தான் அம்மா தந்தாலும் அதை தின்னாம்ட்ட, என்கிட்ட என்கிட்ட நீ கேக்கா? தடியம்மா, நம்ம அப்படியாட்ட பழகிருக்கோம், கொஞ்சம் தாட்ட. அம்மா ரெண்டு பேருக்கும் சேர்த்து தானே வாங்கியிருப்பா, நம்ம ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிட்டோம். கொஞ்சம் தாயா, இதை நான் உனக்கு கொஞ்சோண்டு தாரேன், நீ எனக்கு அது கொஞ்சோண்டு தா. போட்ட தூர நீ, நான் தரமாட்டேன், நீ அதை சாப்பிடு. கொஞ்சம் விட்டு அவளத்தையும் கேட்டுருவா. நான் அம்மா கிட்ட கேட்க மாட்டேன். ஏட்ட, நீ தான் ஃபர்ஸ்ட் அதை எடுத்தா, இப்ப எதுக்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கா? எம்மா, என்னட்டா உங்க ரெண்டு பேருக்கு பிரச்சனை இப்போ? பொட்ட பிள்ளை சவுண்ட் வீட்டுக்கு வெளிய கேட்க மாட்டேன். நீயே பொட்ட பிள்ளை தானம்மா, நீ என்ன கத்திட்டு தானே இருக்கா? ஐசே, வாய்க்கு வாய் பேசிட்டு இருக்காத. நானும் நீயும் ஒண்ணா? ஏன் உனக்கு எனக்கு என்ன வித்தியாசம்? எனக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டுட்ட, உனக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டே. உன்னை ஒருத்தன் கேட்டு வரும்போது பக்கத்து வீட்டுக்காரர் சொல்லுவா, இந்த பிள்ளை இப்படி கத்துவா, இப்படி சண்டை போடுவான்னு. என்னை கேட்டு வரும்போது பாத்துக்கலான்ட்டு. இப்ப நீ அவளுக்கு மட்டும் ஸ்பெஷலா கொடுத்திருக்கா, அவ எனக்கு ஒண்ணும் தர மாட்டேக்கா, அவகிட்ட இருந்து எனக்கு ஒரு பீஸ் வாங்கிதா. கொஞ்சோண்டு குடுமக்கா அவளுக்கு. எம்மா தூர போமோ, அவ ஃபர்ஸ்ட் அத தானே எடுத்தா, இப்ப எதுக்குமே இத கேக்கா? தங்கச்சி தானே மக்கா, கொஞ்சோண்டு குடுத்துரு மக்கா. தூர போமோ, நானும் கொடுக்க மாட்டேன். ஏட்டா தடியம்மா, உனக்கு அவ்வளவுதான், கொஞ்சோண்டு தந்துரு பாத்துக்க. ஐசு, நீ வாய் மூடி, நான் வாங்கி தரேன். மக்கா, நான் நாளைக்கு வாங்கி தரேன் மக்கா, நீ இன்னைக்கு கொஞ்சோண்டு கொடுத்துரு மக்கா. எம்மா, நீ உன் சோழியை பார்த்துட்டு போமோ. என்னன்னு விட்டுட்டு சாவுங்கிட்ட. இனி சவுண்ட் வெளியே கேட்டுச்சு, தொடப்பு கட்டு தான் வர ரெண்டு பேருக்கும். ஏட்டா ஐசு, போயிரு, மூடிட்டு கையை நொடிச்சு விட்டுருவேன். என்ன பிடிச்ச சனியன்ட்ட நீ, சாவட்ட நீ. எம்மா, இங்க வந்து பாருமா, ஐசு என்ன கீழ தள்ளி போட்டுட்டா. நல்லா அழுட்டு அழு. ஏட்டா ஐசு, நீ அழாதட்ட, அவ சின்ன பிள்ளை இப்படிதான் பண்ணுவா, நீ அழாத. நடிக்காதீங்க ரெண்டு பேரும். நீ எவ்வளவு பட்டாலும் திருந்த மாட்டாட்ட. பின்னாடி திரும்பி பாரு, உன் முகம் சிரிச்சிட்டு இருக்கா. ஏம்மா பாருமா ஐசே, இருக்கணும்னா வாய் மூடிட்டு ஒழுங்கா இருந்துக்க. போயான்ட்ட தூர. எவ்வளவு பட்டாலும் இதெல்லாம் திருந்தாது. நீ உன் ரூமுக்கு போய் தின்னுட்ட, கொஞ்சம் கேட்டா கொடுக்கவும் மாட்டா. எனக்கு தெரியும், நீ பொத்திட்டு போ. ரெண்டையும் எப்படிதான் வச்சுக்கிட்டு காலத்தை ஓட்ட போறனும். ரெண்டு பேரும் எப்பந்தான் ஒண்ணுக்கு ஒண்ணு பாசமா இருக்க போறாளோ. இதை நினைச்சே நான் நாளைக்கு நாள் செத்துட்டு இருக்கணும். நான்லாம் என் அக்கா தங்கச்சி கூட எப்படி பாசமா இருந்தேன். ஏன் இவளுங்க இந்த சோத்துக்கெல்லாம் கிடந்து சண்டை போட்டுட்டு இருக்காளுவேன்.